போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தபோது அரசு வேலை வாங்கித் தருவதாக பல லட்சம் பெற்றதாக பதிவான வழக்கில் 2023ஆம் ஆண்டு ஜூன் மாதம் senthilbalaji கைது செய்யப்பட்டார். அதைத் தொடர்ந்து பலகட்ட முயற்சிகளுக்கு பிறகு 471 நாட்கள் கழித்து ஜாமீனில் வெளியே வந்தார். உடனே அவருக்கு திமுக ஆட்சியில் மீண்டும் அமைச்சர் பதவி வழங்கப்பட்டது. இந்த நிலையில்தான் தமிழகத்தில் உள்ள tasmac கடைகளில் 1000 கோடி ரூபாய் வரை முறைகேடு நடந்திருப்பதாக அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளது. இதற்கிடையே அவசர அவசரமாக அமைச்சர் senthilbalaji டெல்லி புறப்பட்டுச் சென்றார். அதன் பிறகு அடுத்த நாளே அவர் சென்னையும் வந்தார். இரவோடு இரவாக senthilbalaji டெல்லி பறந்து உடனடியாக சென்னை திரும்பிய நிலையில் அவர் யாரை சந்தித்திருக்கிறார், அதன் பின்னணி என்ன என்பது பற்றிய பரபரப்பான தகவல்கள் வெளியாகியுள்ளது. டாஸ்மாக்கில் மதுபாட்டிலுக்கு நிர்ணயிக்கப்பட்ட விலையை விட கூடுதலாக 10 முதல் 30 ரூபாய் வரை வசூல் செய்தது. tasmac அதிகாரிகளுக்கு மது ஆலைகளுடன் நேரடி தொடர்பு இருந்தது. கொள்முதலை குறைத்து காட்டியது, பணியிட மாற்றம், பார் லைசன்ஸ் உள்ளிட்டவைகளை வழங்க லஞ்சம் பெற்றது ஆகியவை கண்டுபிடிக்கப்பட்டன. tasmac உயர் அதிகாரிகளின் நெருக்கமானவர்களுக்கே ஒப்பந்தம் வழங்கப்பட்டுள்ளதும் தெரிய வந்துள்ளது. இதுபோல பல முறைகேடுகள் மூலமாக டாஸ்மாக்கில் 1000 கோடி ரூபாய்க்கு மேல் கணக்கில் காட்டப்படாத பணம் புழங்கியிருக்க வாய்ப்பு உள்ளது என்று அதில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இது தமிழகத்தில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. குறிப்பாக சென்னை எழும்பூரில் உள்ள tasmac தலைமை அலுவலகம், அம்பத்தூர் tasmac, திமுக MP ஜெகத் ரட்சகனுக்கு சொந்தமான அக்கார்ட் டிஸ்டிலர்ஸ் மதுபான நிறுவனம், அக்கார்டு ஹோட்டல், 1000 விளக்கில் உள்ள SNJ distilleries, D நகரில் உள்ள கால்ஸ் மதுபானம், சிவா டிஸ்டிலரிஸ், மயிலாப்பூர் RK சாலையில் உள்ள MGM மதுபான நிறுவனம் ஆகிய இடங்களில் வெள்ளிக்கிழமை வரை சோதனை நடைபெற்ற நிலையில் சில முக்கிய ஆவணங்கள் சிக்கியுள்ளது. இந்த நிலையில் சட்டசபை கூட்டம் முடிந்தவுடன் senthilbalaji டெல்லி புறப்பட்டார். அதன் பிறகு அதிகாலையில் சென்னை திரும்பி வந்தார். இந்த ஒரு நாள் இரவில் டெல்லிக்கு senthilbalaji ஏன் சென்று வந்தார் என்பது பற்றி பல்வேறு கேள்விகள் எழுந்தன. செந்தில் பாலாஜியின் டெல்லி பயணம் பற்றி அதிகாரப்பூர்வமாக எந்த அறிவிப்பும் இல்லை. tasmac மீது 1000 கோடி ரூபாய் முறைகேடு புகாரை அமலாக்கத்துறை வைத்திருக்கும் நிலையில் அவர் ரகசியமாக சென்று வந்ததும் பல்வேறு கேள்விகளை எழுப்பியது. இந்நிலையில்தான் செந்தில் பாலாஜியின் டெல்லி பயணம் குறித்த முக்கிய தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது senthilbalaji டெல்லி சென்று மூத்த வழக்கறிஞர் முகுல் ரோத்தகியை சந்தித்து பேசியிருக்கிறார். இது தொடர்பாக ஒரு போட்டோவும் வெளியாகியுள்ளது. அந்த போட்டோவில் முகுல் ரோத்தகிக்கு senthilbalaji சால்வை போட்டு அருகில் நிற்கிறார். senthilbalaji வழக்கில் முகுல்தான் வாதாடி வரும் நிலையில் அது தொடர்பாக senthilbalaji ஆலோசனை நடத்தி இருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது.
மேலும் தமிழக மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜியின் நெருங்கிய நண்பர்கள் 3 பேரின் வீடுகளில் கேரளாவைச் சேர்ந்த அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டனர். இவர்கள் அனைவரும் தற்போது அப்ரூவர் ஆகலாம் எனவும் தகவல்கள் தெரிவிக்கிறது. இது திமுக அரசுக்கு மிக பெரிய பேரிடியை இறக்கியுள்ளது. மேலும் senthilbalaji இனியும் என்னால் சிறை செல்ல முடியாது, அனைத்து வழக்குகளிலும் என்ன நடந்தது என கூறிவிடுகிறேன் என கூறியிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கிறது. இதை எப்படியாவது முடக்க வேண்டும் என்ற ரீதியில்தான் அமலாக்கத்துறை விசாரணைக்கு தடை கோர சென்னை உயர்நீதிமன்றத்தில் tasamac நிறுவனம் மனு தாக்கல் செய்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.